Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் நீடில் ஒர்க்கு தான். ஹேண்ட் எம்ப்ராய்டரி நீடில் எப்படி நம்ம அழகாக ஆரி ஒர்க் மாதிரி ட்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒன்று இல்லை 3 ப்ளவுஸ் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது ஒரு சப்ஸ்கிரைபரோட ப்ளவுஸ் தான். என்கிட்ட கண்டிப்பாக அவங்களுக்கு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு 5 ப்ளவுஸ் கிட்ட கொடுத்துருந்தாங்க. 2 ப்ளவுஸ் வந்து அவங்க ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸ் தான், ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. பட் அதில் நான் ஒன்று தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். உங்ககிட்ட இருக்க பழைய ப்ளவுஸ்லேயே நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம், புதுசாக தைக்க போகிற ப்ளவுஸ்லேயும் தைக்கலாம். தென் நான் உங்களுக்கு அது மாதிரி ஒர்க் பண்ணி தரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு மறக்காமல் நீங்கள் கொரியர் பண்ணுவீங்க. அட்ரஸ் நான் சென்ட் பண்ணுறேன். என்னோடய நம்பர் வீடியோவில் நான் கொடுத்துருவேன். ஸோ ஆரி அண்ட் டெய்லரிங் கிளாஸும் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதுவும் ஜாயின் பண்ணலாம். ஆன்லைன்லையும் இருக்கும், ஆஃப்லைன் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் உங்களை தெரியாமலே நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். இந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும் பண்ணிவிட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ். இது வந்து ஆல்ரெடி அவங்க யூஸ் பண்ணது. இது மாதிரி 2 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது ஒரு மாதிரி ராணி பிங்க் கலர் தான். இதுக்கு வந்து என்னடா ஒர்க் பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தப்போ எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ இதுக்கு வந்து நீடில் நம்பர் 11 எடுத்திருக்கேன். 11ஆம் நம்பர் ஊசியில் நம்ம எல்லா பீட்ஸும் கோக்கலாம். இல்லை 12ஆம் நம்பர்லேயும் எல்லா பீட்ஸும் கோர்க்கலாம், 10ஆம் நம்பர்லேயும் கோக்கலாம். இப்போது எந்த ப்ளவுஸில் நீங்கள் இந்த ஒர்க்கை போட போகிறீங்களோ அந்த ப்ளவுஸோட கலரில் நார்மல் மிஷின் த்ரெட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தைக்கிற டைமில் வெளியில் அந்த த்ரெட்டோட கலர் தெரியாது. கோல்டன் கலர் பீட்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா கோல்டன் கலர் த்ரெட்டு யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் ஒரு 4 டாட் வச்சுருக்கேன். எதுக்குன்னா ஸ்லீவுக்கு வந்து புட்டா ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த புட்டாஸ் நீங்கள் தச்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களால் பார்த்து அதை ஆசை தீர பார்த்து கொதி தீராது, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து 4 mm ரைஸ் பீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு இது குட்டியாக போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லா பீட்ஸுமே குட்டி குட்டியாக எடுத்துக்கோங்க. 3 mm ரைஸ் பீட் வச்சிங்கன்னா 3 mm நீங்கள் வேறு பீட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து 4 mm எடுத்திருக்கேன். இப்போது இதை வந்து 2 வாட்டி இது மாதிரி உள்ளாடியும் வெளியாடியும் வெளியிலையும் நீடில் போட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். அப்புறமா 4 mm பால் பீட்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஃபுல்லாகவே கோல்டன் தீமில் தான் பண்ணியிருக்கேன், சரியா? ஸோ கோல்டு கலரில் நம்ம ஸ்டிச் பண்ணுற டைமில் இந்த ப்ளவுஸை நம்ம எல்லா சாரிக்கும் வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி வந்து நம்ம யூஸ் பண்ணுற சாரீஸ்லேயும் ப்ளவுஸ்லேயும் எல்லாம் கோல்டன் கலர் இருந்ததுன்னா அது எல்லாத்துக்குமே வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் இந்த ரைஸ் பீடுக்கு நேரே மேலே தான் நான் இந்த 4 mm பீடை வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதை வந்து டபுள் லாக் கொடுக்கணும், 2 தடவை ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். இப்போ தச்சு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே கொம்பு மாதிரி ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுக்காக 3 சுகர் பீட், தென் ஒரு 3 mm பால் பீட். நீங்கள் 3 mm பால் பீட் இல்லைன்னா 4 mm கூட யூஸ் பண்ணலாம். 3 mm எடுத்தால் நல்லா இருக்கும். ஏதேசம் நீங்கள் இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் எந்த டிசைன் வந்து ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு. ஒரு புட்டாஸ் வந்து தைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்னென்னா பட்டர்ஃப்ளை தான். ஸோ கெஸ் பண்ணினவங்க, நான் கெஸ் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சி புரிஞ்சவங்க நீங்கள் எனக்கு கமெண்டில் தாராளமாக சொல்லலாம். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் வி ஷேப்பில் விரித்து தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். பட்டர்ஃப்ளைக்கு எப்படி மேலே கொம்பு இருக்குமோ அதே மாதிரி தான். Then again அடுத்த சைடுக்கும் இதே மாதிரி 3 சுகர் பீட், தென் ஒரு 3 mm பால் பீட், இதையும் எடுத்து நம்ம அழகாக ஸ்டிச் பண்ணலாம். ரொம்ப கிராண்டாக எல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டாம். இது மாதிரி குட்டி குட்டியான டிசைன்ஸ் கூட உங்ககிட்ட இருக்க பழைய ப்ளவுஸில் யூஸ் பண்ணலாம். இல்லை புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணுற ப்ளவுஸில் இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக தச்சு பாருங்கள். ரொம்ப நீட்டாக அதே டைமு கிராண்டாக இருக்கும். உங்களுக்கே தோணும், இந்த ஐடியா நமக்கு நேரமே தெரியாமல் போயிட்டே அப்படின்னு. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பேக் சைடு நாட்டு போடுறது வேறு ஒன்றும் இல்லை. 2-3 வாட்டி இது மாதிரி நீடிலுக்கு உள்ளாடி நீடில் வந்து இது மாதிரி எடுத்தாலே போதும், அது நாட் ஆகிடும். சரியா? இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே இது மாதிரி அதோட சென்டர் பார்ட்டும் அதோட மேலே இருக்க கொம்பும் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் பீட்ஸ் ஒர்க்கு தான் கொடுக்க, சாரி ஸ்டோன் ஒர்க்கு தான் கொடுக்க போகிறோம். இதுக்காக நான் கிளிப் ஸ்டோன் எடுத்திருக்கேன். ஐ ஷேப் கிளிப் ஸ்டோன். ரொம்ப பெரிய ஷேப் எடுக்கக்கூடாது, குட்டி ஷேப் எடுக்கணும். ஏன்னா நம்ம குட்டி குட்டியான பீட்ஸ் தானே கொடுத்துருக்கோம். ஸோ மீடியம் சைஸில் இருக்க கிளிப் ஸ்டோன் எடுத்துக்கோங்க. B7000 glue போட்டு ஒட்டினா நம்ம வாஷ் பண்ணாலும் போகாது. ஸோ அலேக்கா இது மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப அழகாக நீட்டாக இதை ஒட்டியாச்சு. இப்போது இந்த கிளிப் ஸ்டோனை வந்து தூக்குறதுக்கு நம்ம க்ளூ பென் எடுத்திருக்கோம். க்ளூ பென்னும் நார்மலாக கை வச்சு நீங்கள் ஒட்டலாம். இருந்தாலும் க்ளூ பென் எடுக்கிறப்போ அந்த ஷேப்பெல்லாம் நமக்கு கரெக்டாக வரும். இந்த B7000 glue வந்து கையில் பட்டாலே திரும்ப நம்ம அந்த பீட்ஸ் எடுத்துகிட்டு ஒட்டுறப்போ நம்ம கையிலே பீட்ஸ் வந்து ஒட்டி இருக்கும். அதனால் கிளாத்தில் ஒட்டாது. அதனால தான் இதை வந்து நான் இப்படி ஒட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், நீட்டாக ரெண்டு சைடும் பட்டர்ஃப்ளை ஷேப்புக்கு நான் ஒட்டி எடுத்தாச்சு. அழகாக இருக்குது. எல்லா ப்ளவுஸ் டிசைனையும் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம எனக்கு கமெண்டில் சொல்லணும். சரியா? பாருங்கள், நீட்டாக தான் தச்சு எடுத்தாச்சு. இதோட ஸ்டிச்சிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ். இதுக்கு நம்ம செலவு பண்ணுறது என்னென்னா 50 ருபீஸ் தான் செலவு பண்ணுவோம். ஆனால் இது கொஞ்சம் நேரம் இருந்து அது பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணணும். ஸோ அதுக்காக நான் 200 ருபீஸ் வாங்கியிருக்கேன். ஒர்த்தா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் இந்த ட்ரெஸ் வந்து கொரியர் போடலை. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க கண்டிப்பாக என்ன மெசேஜ் பண்ணுவாங்க, அழகாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு. ஸோ நம்ம பண்ணது அவங்களுக்கு பிடிக்காமல் போகாது. அவங்களோட நம்பிக்கையை நான் காப்பாற்றிக்கிட்டேன். இப்போ அடுத்த ப்ளவுஸ் பார்க்கலாம். அடுத்த ப்ளவுஸ் நான் தச்சது தான். அவங்க மெட்டீரியல் கொடுத்துருந்தாங்க, தச்சது. அந்த ராணி பிங்கோட சேம் ப்ளவுஸ் தான், சேம் அதே அளவு தான். பட் பஃப் ஸ்லீவ் வச்சு கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து சிம்பிளாக என்னடா டிசைன் போடுறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அவங்க 1-2 மாடல்ஸ் எனக்கு சென்ட் பண்ணாங்க. அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. ஸோ நான் சொன்னேன், சிஸ்டர் இது நல்ல ரேட் ஆகும் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுபடி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் ஒட்டுறதுக்காக B7000 glue எடுத்திருக்கேன். ஸ்டோன் செயின் ஒட்டுறதுக்கு. ஸ்டோன் செயினில் ஒரு சின்ன ஒரு பேட் மார்க் என்னென்னா, இது வந்து துணி பிடிச்சி இழுக்கும். அது மட்டும்தான் பேட் மார்க்கு, வேறு எதுவும் கிடையாது. கொஞ்சமாக மேலே க்ளூ அப்ளை பண்ணினீங்கன்னா, அந்த ஸ்டோனுக்கு மேலே கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா அதில் சின்ன முட்டு முட்டு மாதிரி அந்த ஸ்டோனை லாக் பண்ணுறதுக்கு சின்ன கிளிப் போல் இருக்கும். அது வந்து நமக்கு இழுக்காது கிளாத்தில் பிடிச்சி. இப்போ நான் ஒரு லைன் வந்து நீட்டாக ஒட்டி எடுத்திருக்கேன். அடுத்த லைனும் இதே மாதிரி நம்ம பஃப் ஸ்லீவ் வச்சுருக்கோம்ல, அந்த பஃபுக்கு கீழே இதே மாதிரி ஒட்டி எடுக்கணும். இதே பேட்டர்னை நீங்கள் தச்சு முடிச்சிருப்பீங்கல்ல, அந்த ப்ளவுஸ்லேயும் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போது அகைன் நம்ம திரும்பவும் ஸ்டோன் செயின் தான் ஒட்டுறோம். இந்த ஸ்டோன் செயின் ஒட்டுறப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒட்ட பாருங்கள், தென் திருப்பி ஒட்டக்கூடாது. ஸ்டோன்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக தெரியும்படியாக நீங்கள் ஒட்டிக்கோங்க.
க்ளூ வந்து ஒரு லைன் கரெக்டாக வச்சதுக்கப்புறமா ஒட்டணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இலகிரும். அங்கங்கே நீங்கள் கேப் இருந்தனால இலகிரும் ஸ்டோன் செயினை. இப்போது கிளிப் ஸ்டோன்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது என்ன ஷேப்புன்னு எனக்கு தெரியல, ஒன் மாதிரி இருக்குது. ஸோ இந்த கிளிப் ஸ்டோனை நம்ம ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு ஒட்டினா போதும். இப்படி ஒட்டுறப்போ நமக்கு கரெக்டாக வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ரொம்ப நெருக்கி ஒட்டக்கூடாது, அதே டைம் ரொம்ப கேப் விட்டும் ஒட்டக்கூடாது, சரியா? இப்போ ஃபுல்லாகவே இதே மாதிரி நம்ம நிறுத்தி ஒட்டியாச்சு. கழுத்துக்கும் வேறு ஒரு டிசைனும் கொடுக்கல, இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஸோ என்னடா ஒர்க் பண்ணுறது, என்கிட்ட மிஷினே இல்லை, ஆனால் கை ஊசி போட்டு எனக்கு தைக்க தெரியாது, அப்போ நான் என்ன ஒர்க் பண்ணுறதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஒர்க்கை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் எல்லாமே ஒட்டுற வேலை தான், எதுவுமே தைக்கிறது கிடையாது. ஸோ நீட்டாக வந்து நம்ம க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டினா மட்டும் போதும். ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணாதீங்க. சப்போஸ் நீங்கள் ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கங்கே ஸ்டிச் பண்ணணும். கிளிப்ஸ்டோனை உங்களால் ஸ்டிச் பண்ண முடியாது. ஸோ இப்போ நான் வந்து ரவுண்டு மிரர் எடுத்திருக்கேன். இந்த சென்டர் பார்ட்டை வந்து கவர் பண்ணுறதுக்காக மூணே மூணு இடத்துல தான் இந்த ரவுண்டு மிரரை வச்சு ஒட்டிட்டு, கொஞ்சம் கூட பெரிய மிரர்னால் இன்னும் அழகாக இருக்கும். திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இது குட்டியான பார்டர், சரியா? ஸோ இது குட்டியான பார்டர்னால நமக்கு பெரிய அளவில் மிரர் வந்து வச்சாலும் நல்லா இருக்காது, குட்டியாக இருந்தால் போதும். இப்போ நல்ல வீதி பார்டர் இருக்குன்னா நீங்கள் பெரிய மிரர் வச்சுக்கோங்க. இப்போது க்ளூவை வச்சுட்டு கொஞ்சம் காயதுக்கு விடுங்க, சரியா? க்ளூ நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் சைடில் திரும்பவும் க்ளூ போட்டுட்டு ஸ்டோன் செயினை ஒட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஃபஸ்ட்டே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அதில் வச்சுட்டு கஜ கஜேன்னு என் கையெல்லாம் இதாகிட்டு க்ளூ ஆகிட்டு, ஃபேப்ரிக் க்ளூனா கூட நம்ம பிடிச்சி இழுத்தா அது அப்படியே வந்துடும். இந்த வீசம் தோசை அப்படி இல்லை, நமக்கு இரிட்டேஷனாக அந்த நம்ம நெய்யில் பட்டு பட்டு கொஞ்சம் இரிட்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே நீட்டாக இதே மாதிரி ஒட்டியாச்சு. கழுத்துக்கும் வேணால் நம்ம இந்த மிரர் போட்டு அழகாக ஒட்டலாம். கழுத்துக்கு ஒர்க் பண்ணாத ரீசன் என்னென்னா அவங்களோட பட்ஜெட் வந்து கம்மி, இந்த ரேட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா, அவசரத்தில் ஒரு ஒர்க்கு கிடச்சதும் என்னென்ன பீட்ஸு வாங்கணுமா எல்லாம் வாங்கி அழகாக ஒர்க் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு கஸ்டமர்கிட்ட பட்ஜெட்டை சொல்லும்போது ஐயோ இவ்வளோ ரேட்டு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்ன பட்ஜெட்டில் ஹேண்ட் ஒர்க்கா ஆரி ஒர்க்கா என்ன பட்ஜெட்டை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுங்க, சரியா? ஒரு ஒர்க் கிடச்சதும் உடனே சாடி விழுந்து தேவையில்லாமல் நீங்களே ரூபா போட்டெல்லாம் பண்ணி கொடுக்காதுங்க. நீங்கள் 5 ரூபா கேட்டால் யாரும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ எந்த கஸ்டமராக இருந்தாலும் ஒரு லிமிட்டோடு இருக்கிறது நல்லது. இந்த காலத்தில் மனுஷனை நம்பவே முடியலை, என் அனுபவத்தில் சொல்கிறேன். நம்ம கூட நல்லா பழகிட்டு நமக்கே ஆப்படிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களை நீங்கள் தான் பாதுகாக்கணும் இப்போதைய காலகட்டத்தில். இப்போ பேக்கும் நான் இதே மாதிரி ஸ்டோன் செயின் தான் ஒட்டியிருக்கேன். ஸ்டோன் செயின் மீட்ரு வந்து பார்த்திங்கன்னா 30 ருபீஸ். இதுக்கு வந்து 3 மீட்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போது அதுக்கே வந்து 90 ரூபாய்க்கிட்ட ஆகிட்டு அவங்க ஒரு 300 350 அந்த ரேஞ்சில் தான் ஒர்க் பண்ண சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ளவுஸும் நம்ம தான் தைச்சோம் பஃப் ஸ்லீவ் வச்சு. ஸோ அதுக்கு ஒரு பட்ஜெட் வருது. தென் இது ஒர்க் பண்ணுறது, அப்போ எல்லாம் கூட ஒரு அமௌண்ட் வருமா? ஸோ அதனால தான் நான் கழுத்துக்கு வந்து சிம்பிளாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் நீட்டாக ஒட்டியாச்சு. ஒட்டிட்டு கைக்கு நம்ம அந்த கிளிப் ஸ்டோனை ஒட்டியிருப்போம் தெரியுமா, அது மாதிரி கால் இன்ச்சோ இல்லை அரை இன்ச்சு கேப் விட்டு நீட்டாக நம்ம ஒட்டி எடுத்தாச்சு. நீட்டாக இருந்துச்சு பாருங்கள். ஃபைனல் அவுட்புட்டை பாருங்கள். ரொம்ப அழகாக சிம்பிளாக அதே டைமு பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும். நீட்டான ஒரு ஒர்க்கு. பிடிச்சிருந்தா நீங்கள் இதை தாராளமாக உங்கள் ப்ளவுஸுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்த ப்ளவுஸ் பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸ் கிடையாது, சுடிதார் தான். இது வந்து ஒரு குர்த்தி. நான் ஆல்ரெடி காட்டியிருப்பேன் ஷார்ட்ஸ் வீடியோவில். பார்த்தீங்கன்னா ஏலா கலெக்ஷன்லேருந்து கொஞ்சம் ட்ரெஸ் நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து அவங்க ஜோதிகா சாரிக்கு வந்து எனக்கு கவுனாக கன்வெர்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கவுனுக்கு வந்து கழுத்துக்கு ஸ்காலப் டிசைன் தான் போட்டிருந்தேன். ஸோ அந்த ஸ்காலப் டிசைனுக்கு ஒவ்வொரு ஸ்காலப்புக்கும் அந்த ஷார்ப்பு எண்டு வருது தெரியுமா, அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இது மாதிரி 4 mm ball bead and 3 mm pearl use பண்ணியிருக்கேன். நீட்டாக பீட்ஸ் யூஸ் பண்ணி இது மாதிரி அங்கங்கே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதை வந்து ப்ளவுஸுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் நிறைய ப்ளவுஸுக்கு வந்து இதை ட்ரை பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கேன். ஸோ அதை வந்து இதில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் சாரி ப்ளவுஸுக்கு யூஸ் பண்ணுற டைமில் எந்த ஒரு டிசைனும் இல்லாமல் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா, ஸ்காலப் டிசைன் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். ரொம்ப நீட்டாக இருக்கும். அதே டைம் ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப நச்சுன்னு இருக்கும் ப்ளவுஸ் நீங்கள் ட்ரை பண்ணுற டைமில். பேக்கில் எண்டு not போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொன்றா ஸ்டிச் பண்ணி வரப்போ அழகாக இருக்கும். கைக்கும் நீங்கள் ஸ்காலப் கொடுக்கலாம். கைக்கும் வந்து ஸ்காலப் கொடுத்து நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப அழகாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு 50 ருபீஸ் தான் ஆகும். இந்த ஒர்க்குக்கு ஒரு 50 ருபீஸ் தான் ஸ்டிச்சிங் சார்ஜ் வாங்கியிருந்தேன். நீட்டான ஒரு ஒர்க்கு. தென் இதில் வந்து வேணால் நீங்கள் வேறு மிரர் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு எல்லாம் இடையில அந்த ஸ்காலப்புக்குள்ளெல்லாம் கொடுக்கலாம். நான் வந்து சிம்பிளாக போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஜ கஜேன்னு வேண்டாம்னு சொல்லிட்டு இதை பண்ணியிருந்தேன். இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ப்ளவுஸ் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது ஸ்லீவுக்கு ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஷோல்டர் கூட ஸ்லீவை ஜாயின் பண்ணணும். இதுக்காக நான் கட் பீட்ஸ் எடுத்திருக்கேன். கோல்டன் கலரில் தான் எடுத்திருக்கேன். ஸோ கோல்டன் கலர் கட் பீட்ஸை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக நீடில் நம்பர் 10 இல்லைன்னா நீடில் நம்பர் 11 12 யூஸ் பண்ணலாம். பீட்ஸு சுகர் பீடு கோக்குற ஊசி தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா இது 2 பீடெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுனால நம்ம அந்த ஊசி தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நீடில் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. இந்த ஊசி வந்து நம்ம தைக்கிற டைமில் பிடிச்சி நம்ம வலிச்சு இழுத்தோம்னா அதோட காதுலேருந்து த்ரெட்டே வெளியே வந்துடும். நிறைய வாட்டி அப்படி ஆகிட்டு. ஸோ கேர்ஃபுல்லாக தைச்சிக்கோங்க. இப்போ சிம்பிளாக ஒன்று ஒன்றா நீங்கள் குட்டி குட்டியாக தைக்கணும். ஒரு பீடு தைக்கிற இடத்துலேருந்து 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸு 3 சைடுமே 4 சைடுமே இருக்கணும். சரியா? அங்கங்கே குட்டி குட்டியாக தைச்சிக்கோங்க. ரொம்ப இடைவெளி விட்டு தைக்க வேண்டாம். ஓரளவுக்கு ஃபில் பண்ணுற மாதிரி தைங்க. லாஸ்ட் எண்டில் நான் காட்டுறப்போ உங்களுக்கே தெரியும், இந்த அளவுக்கு நம்ம தைச்சா மட்டும்தான் இது பார்க்குறதுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ஒர்க்கை பொறுத்தளவில். இதோட ஒர்க் காஸ்ட் பார்த்திங்கன்னா 800 ரூபா வாங்கியிருந்தேன். ஆனால் நிறைய நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நீட்டாக தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். கட் பீடு வந்து போட்டால் தான் இந்த ஒர்க்கு நல்லா இருக்கும். ஸோ அங்கங்கே நான் இது மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இடையில 4 mm பால் பீடு கூட ஸ்டிச் பண்ணியிருக்கேன்.
நீட்டாக இருக்கும். லாங் ஸ்லீவுக்கு நம்ம தைக்கிற டைமில் ஸ்லீவுக்கு எண்டு நம்ம 3/4 தைப்போம்னா நம்ம எல்போக்கு கிட்ட வந்து நிறைய நெருக்கி தைச்சிட்டு மேலே வர வர கொஞ்சம் கம்மியாக தைக்கணும். அப்போ நல்லாயிருக்கும். இது எந்த அளவுக்கு நம்ம ஒர்க் பண்ணணுமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் ஒர்க் பண்ணணும். நம்ம ஸ்லீவ் வந்து அடிப்போம் தெரியுமா, நம்ம ஷேப்புக்கு அதை மார்க் பண்ணி வச்சுட்டு வேணும் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. சும்மா எல்லா இடத்துலையும் ஸ்டிச் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், இவ்வளோ இடத்துக்கு ஒரே ஒரு பால் பீடு தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பேக்கில் எண்டு not போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஸ்லீவுக்கு ஆகிட்டு இப்போ கழுத்துக்கு வந்து என்ன ஒர்க்குன்னா 2 பீட் எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டிருந்த இந்த ஒர்க்கு நான் இது வரைக்கும் பண்ணதில்லை, நானே பார்த்துருக்கேன், இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. ஸோ இது கஸ்டமரை என்கிட்ட கேட்டது, இந்த ஒர்க்கு என்ன பண்ணித்தாங்க அப்படின்னு. ஸோ எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டிருந்தது, என்ன இந்த ஒர்க்கை நம்ம எடுத்து வீடியோ போடும் அப்படின்னு தான் பார்த்துட்டே இருந்தேன். இதுக்கும் சேம் நீடில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கழுத்துக்கு இது மாதிரி நம்ம தைக்கிற டைமில் நீட்டாக இருக்கும், கிராண்டாக இருக்கும். இப்போது நம்ம கிராஸில் தான் போட்டிருக்கோம் பாருங்கள். கால் இன்ச்சு விட்டு அடுத்து பீடு ஸ்டிச் பண்ணணும், 2 பீடு. இதுக்கு வந்து நீடில், அந்த நீடில் எடுத்தால் மட்டும்தான் முடியும். 10 நம்பரில் கூட ஓரளவு பீட்ஸ் வந்து 2 பீட்ஸ் வந்து ஏற மாட்டேங்குது, அது பார்த்துக்கோங்க என்னென்னு. இப்போ பாருங்கள், நீட்டாக இது மாதிரி ஒவ்வொன்று ஒவ்வொன்றா நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். கால் இன்ச்சு கேப் விட்டு இது ஃபுல்லாகவே ஒரு லைனு கழுத்துக்கு அப்படியே தச்சு பாருங்க. நீங்கள் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியிருப்பீங்களா கழுத்து ஓரத்துக்கு ஒரு ஸ்டிச்சு, அதுக்கப்புறமா தான் இதை நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். இப்போ ஓரத்துக்கு ஒவ்வொரு பீடாக நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டு எண்டில் பாருங்கள், நான் நாட்டு போட்டு முடிச்சுட்டு திரும்ப இந்த 2 பீடுக்கு இடையில ஒரு பீடு ஸ்டிச் பண்ணணும். இப்படி நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டு வரப்போ அடுத்த டிசைன் கிடைக்கும். புரிஞ்சா? ரொம்ப நீட்டாக ரொம்ப கிராண்டாக உங்கள் ப்ளவுஸுக்கு நீங்களே தைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒர்க்கை தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒர்க்கை பொறுத்தளவில் நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண பழைய ப்ளவுஸ் இருக்குன்னு தெரியுமா, எந்த ஒர்க்கும் போட பிடிக்காமல் இருக்கிற ப்ளவுஸில் கூட இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒர்க்கை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குங்க இந்த ஃபைனல் லுக்கு. நான் ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருந்தேன். இதோட பட்ஜெட் 800 ரூபா. ஒர்த்தா இல்லைன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப லோயும் இல்லாமல் ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் என்னோடய பட்ஜெட்டெல்லாம் வச்சுருக்கேன். அதிகமாக இது வரைக்கும் வாங்கினதில்லை. ஸோ நீங்களும் அதே மாதிரி வாங்கிக்கோங்க. அநியாயமாக வாங்குகிற காசு நிலைக்காது அப்படின்னு நான் நினைக்கிற ஆள். ஸோ அதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றும் கரெக்டாக அந்த 2 கேப்புக்கும் இடையில தான் வரணும். காலேஜ் வச்சு தைச்சிங்கன்னா அந்த 2 கேப்புக்கு இடையில நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ அடுத்து வந்து ஃபில் ஆகி வரும் பார்த்தீங்களா. இப்போ திரும்பவும் அடுத்து என்ன பண்ணியிருக்கேன்னா செகண்ட் லைனை பார்த்து அந்த செகண்ட் லைனில் இருக்க 2 பீடுக்கும் இடையில வந்து அடுத்து தைச்சிருக்கேன். இப்படி 3 லைன் தைச்சிருக்கேன். இதுக்கு இதை விட கூட்டி தைச்சா நல்லா இருக்காது. 3 லைன் அட்லீஸ்ட் 3 லைன் இருந்தால் நல்லாயிருக்கும். அதே டைம் ரொம்ப நெருக்கமாகவும் தைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கேப் இருந்தால் தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். நீட்டான ஒரு ஒர்க்கு. ஸ்லீவுக்கும் வேணால் இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நான் ஸ்லீவுக்கு ட்ரை பண்ணலை, நான் கழுத்துக்கு மட்டும்தான் இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணியிருக்கேன். கஸ்டமரும் அதை தான் விரும்பினாங்க. நீட்டான ஒரு ஒர்க்கு. கண்டிப்பாக உங்களுக்கு இது இஷ்டப்பட்டுக்கணும்னு நம்புகிறேன். இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கறது வீடியோக்கு. தென் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சரியா? ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க.
ட்ரை பண்ணால் எனக்கு ஃபோட்டோ அனுப்பி வைங்க, சரியா? நானும் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். இப்போ ஸ்லீவுக்கு வந்து அங்கங்கே நம்ம பால் பீடு யூஸ் பண்ணணும். ரொம்ப நெருக்கி பால் பீடு ஸ்டிச் பண்ண வேண்டாம், ஒரு ஹைலைட்டுக்கு வேண்டியதான். அதுவும் கோல்டன் கலரில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 4 mm தான் இதுக்கு பக்காவாக இருக்கும் கட் பீடுக்கு. இந்த 4 mm பீடை ஸ்டிச் பண்ணுறப்போ நமக்கு பார்க்குறதுக்கே விசிபிளாக நல்லா தெரியும். அங்கங்கே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பேக்கில் எண்டு not போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. த்ரெட்டை நீட்டமாக விடாதுங்க, சரியா? இதுக்கு வந்து நீட்டமாக விட்டிங்கன்னா நீங்கள் கை உள்ளாடி போடுறப்பவே கையில் பிடிச்சி சிக்கிட்டு நூல் இழுக்கும். அதுலேயே உங்களுக்கு என்னடா நம்ம ஹேண்ட் ஒர்க் எதுக்கு பண்ணோம் அப்படின்னு தோணும். அதனால தான் ஒவ்வொன்றையும் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறப்போ இது பக்காவான ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரியே இருக்குது. ஸோ நான் ஆரி ஒர்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாலுமே எனக்கு இப்போவுமே ஹேண்ட் ஒர்க்கு தான் பிடிக்கும். ஹேண்ட் ஒர்க்கில் தான் அதிக நாட்டம். நிஜமாவே ஆரி ஒர்க்கு நிறைய ஆர்டர்ஸ் வருது. ஆனால் எனக்கு உட்காந்து தைக்கிறது பிடிக்காமல் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே தச்சு இப்போ நல்லா வெல் டெவலப்பான ஸ்டூடெண்ட்ஸ் தான் நான் அந்த ஒர்க்கை எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. இந்த 3-4 ப்ளவுஸ்க்கு ஒர்க்கு மாடல் நான் கொடுத்துருப்பேன். இந்த 4 எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த க்ரீனை எல்லோரும் சொல்லுவீங்க, நானும் இந்த க்ரீனை தான் சொல்லுவேன். பாருங்கள் ஃபைனலுக்கு எப்படி இருக்குன்னு. இது போல் நிறைய வீடியோஸ் நான் போடுறேன். எனக்கு டைம் இல்லை, இருந்தாலும் உங்களை நான் மறக்கலை. நிறைய பேர் லாங் வீடியோ போடுங்கக்கா போடுங்கக்கான்னு சொல்கிறீங்க. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸும் அப்படி தான். நீங்கள் உங்களுக்கு லாங் வீடியோவை பார்த்து தான் ஒருத்தங்க உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களையே நம்பி களத்தில் இறங்குனவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ என்ன நம்பினோர் கைவிடப்படும். நான் கண்டிப்பாக இனிமேல் வீடியோ போடுவேன். Then online aari and tailoring class join பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ளவுஸை நீங்களே ஆரி ஒர்க் போட்டு நீங்களே தைக்கலாம். அதுக்கு என்ன கான்டாக்ட் பண்ண மறக்காதீங்க. வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்காதீங்க. Thank you.